السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, சஹாபாக்களில் சில சிலருடைய பெயர் சொல்லப்படுவது மிக குறைவு. அப்படி மிக குறைவாக பேசப்படக்கூடிய சஹாபாக்களில் ஒருவர்தான் அபூ ஸைத் இப்னு அஹ்தப் என்பவர். இவரிடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை தண்ணீர் குடிக்க கொண்டு வருமாறு கேட்டார்கள். அவர் தண்ணீரை எடுத்துக்கொண்டு வந்தார். தண்ணீரிலே முடி இருந்தது. முடியை கண்டவுடன் உடனே எடுத்தார்கள், எடுத்து வீசிவிட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே அந்த தண்ணீரை வீசவில்லை, அவருக்கு ஏசவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணீரை குடித்தார்கள். குடித்துவிட்டு அவருக்கு துஆ செய்தார்கள். அல்லாஹும்ம ஜம்மில், யா அல்லாஹ் இவரை நீ அழகாக்கி விடு, இவருடைய ஆயுளை நீடித்து விடு என்று துஆ செய்தார்கள். கண்ணியமானவர்களே, இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அபூ நஹீக் என்ற தாபிஈ சொல்லி காட்டுகின்றார், இவர் தொண்ணூறுக்கும் அதிகமான வயது வாழ்ந்து வாழ்ந்தார். அவரது முடியிலே ஒரு முடி கூட பழுத்திருக்கவில்லை, ஒரு முடி கூட வெள்ள முடி இருக்கவில்லை. அவ்வளவு ஆரோக்கியமான வாழ்க்கையையும் அழகையும் அல்லாஹ் கொடுத்தார். சுப்ஹானல்லாஹ். இந்த ஹதீஸ் எமக்கு பெரும் பாடங்களை எமக்கு சொல்லித் தருகின்றது. முதலாவது, மூத்தவர்கள் நல்லவர்கள் இருந்தால் அவர்களை நாம் மதிக்க வேண்டும், அவர்களுக்கு நாம் ஹிதுமத் செய்ய வேண்டும், அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு நாம் மதிப்பு கொடுத்து, ரெஸ்பெக்ட் கொடுத்து, அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுத்து அவர்களது துஆவை பெற்றுக்கொள்வது எமது வாழ்க்கை சிறப்பாவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கின்றது. முஃபஸ்ஸிரீன்களுடைய தலைவர் ஒருவர் இருக்கின்றார், அவர்தான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு தடவை உது செய்வதற்கு தண்ணீருடைய ஏற்பாடை செய்து கொடுத்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹஜ்ஜுடைய வேளையிலே வருகின்றார்கள், தண்ணீர் வைக்கப்பட்டிருக்கின்றது. கேட்டார்கள், யார் இந்த தண்ணீரை வைத்தது? சொன்னார்கள், இப்னு அப்பாஸ் என்ற சின்ன ஒரு பொடியன் என்று சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு ரெண்டு துஆவை செய்தார்கள். அல்லாஹும்ம ஃபக்கிஹ்ஹு ஃபித்தீன், யா அல்லாஹ் இவருக்கு தீனுடைய ஃபிக்ஹுடைய அறிவை கொடுத்து விடு. வஅல்லிம்ஹு தஅவீல், இவருக்கு குர்ஆனுடைய தஃப்சீருடைய அறிவை கொடுத்து விடு என்று துஆ செய்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த துஆ முஃபஸ்ஸிரீன்களுடைய தலைவராக மாறுகின்றார்.
எனவே கண்ணியமானவர்களை, மூத்தவர்கள் இருந்தால், வயது முதிர்ந்தவர்கள் இருந்தால் அவர்களை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். அவர்களது துஆ கிடைப்பது எமது வாழ்க்கை சிறப்பாவதற்கு மிக முக்கியமான காரணமாக அமைகின்றது. விசேஷமாக பேரண்ட்ஸ், பெற்றோர்கள், அவர்கள் அவர்களது வார்த்தைகளை கேட்டு நாம் செய்யக்கூடாது. அவர்களது தேவை என்ன என்பதை புரிந்து நாம் செய்வது அவர்களது துஆவை பெற்றுக்கொள்வதற்கு காரணமாக அது அமைகின்றது. இந்த ஹதீதிலே நாம் காணக்கூடிய இரண்டாவது லெசன், ஒரு பாடம், முடி. முடி என்பது ஒரு நஜீஸான ஒரு விடயம் இல்லை. சாப்பாட்டிலோ அல்லது தண்ணியிலோ அல்லது டீயிலோ ஏதாவது இடத்தில் முடி இருந்து விட்டால் அதை வீசிவிட்டு நாம் அதை சாப்பிடலாம், குடிக்கலாம். அதை நாம் வீசிவிட்டு இஸ்ராப் செய்ய வேண்டிய தேவை இல்லை என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படித்து தருகின்றார்கள். மூன்றாவது, சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கின்றன, அவைகளை நாம் பெரிதாக ஆக்கிக் கொள்ளக்கூடாது. சின்ன பிரச்சனைகளை நாம் முடித்து விட வேண்டும். சில குடும்பங்கள் பிரிந்து போவதற்கு, டிவோர்ஸிலே முடிவதற்கு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் காரணமாக அமைந்திருக்கின்றன. சாப்பாட்டிலே உள்ள குறைபாடுகள் இவைகள் காரணமாக அமைந்திருக்கின்றன. அழகான ஒரு சம்பவம் வாசித்தேன் கண்ணியமானவர்களே. ஒருவர் அவர் அவருக்கு அவரது மனைவி டீயை கொடுத்தார். டீயிலே எறும்பு இருந்தது. எறும்பை பார்த்தவுடன் தனது மனைவியை பார்த்தவர் சொன்னார், உனது டீயை எறும்பு கூட என்ஜாய் பண்ணி குடிக்கின்றது, சாப்பிடுகின்றது. ஆனால் என் போன்ற உன் போன்ற ரசிகர்கள் இருக்கின்றார்கள், என்ஜாய் பண்ணக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள், இதை இப்படியான விடயங்கள் மூலமாக இழந்து விடாதே என்று அழகாக மிக சொஃப்டாக அவருக்கு சொன்னார். அந்த வாழ்க்கை சிறப்பாக அமைந்தது. எனவே கண்ணியமானவர்களே, சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கின்றன, அவைகளை நாம் சிறுசாக அதை அமைத்து அதை முடித்து விட வேண்டும், அதை பெரிதாக்கி விடக்கூடாது என்பதை இப்படியான பாடம் நமக்கு சொல்லித் தருகின்றது. அல்லாஹ் மூத்தவர்களை கண்ணியப்படுத்தக்கூடியவர்களாகவும் அவர்களது துஆவை பெற்று எமது வாழ்க்கையை சிறப்படையக்கூடிய பாக்கியத்தை எம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.